வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையில் எந்த ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்கள் உங்களோட பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, அதனால் நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம். ஏன்னா நாங்கள் சும்மா வந்து பாருங்கள், இந்த மாதம் இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்போது உருட்டுறீங்களேங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லைங்க, இந்த மாதம் இந்தந்த கெட்டது நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் ஒரு ப்ரூஃபோடவே நம்ம கொண்டு போயிடலாம். பொதுவாக வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த மாதம் முழுசும், இந்த மாதம் இல்லைங்க, இந்த அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குரு பகவான் எங்கே இருக்காரு? மிதுனத்தில் இருக்காரு. மிதுனம் அப்படின்றது உங்களுக்கு மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவாகவே இந்த பாவத்தில் குரு பகவான் வந்து உட்கார்றதுனால மேஷராசி அன்பர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிவும் அதிகமாகும். ஆல்ரெடி நாங்கள் வந்து பாருங்க செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். எங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிவு இதெல்லாமே ஜாஸ்தி தாங்க இருக்குது அப்படின்னா உண்மைதாங்க, நானும் ஒத்துக்கிறேன். அது எல்லாமே இன்னும் ஒரு கல் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது இளைய சகோதரர்கள் ஸ்தானமோ அப்படின்றதுனால நமக்கு நம்ம தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா அவங்களால ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம், அந்த ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம் அப்படின்றது ஃபிசிக்கலி இருக்கலாம், மாரலி இருக்கலாம், இல்லை எக்கனாமிக்கலி இருக்கலாம். புரியுதுங்களா? அண்ணனுக்கு இந்த வேலை செய்யணும், நம்ம கூட போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு மனசில் பயங்கர குழப்ப நிலையில் இருக்கேன், எனக்கு யாராவது என்னை கைட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படும் போது உங்கள் தம்பியாவோ தங்கச்சியாவோ இருக்கலாம், வந்து இல்லைன்னா இது எப்படி பண்ணால் நல்லா இருக்கும், அப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற அவங்களோட ஒரு சின்ன அறிவுரை கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 கோடி வர்த் ஒரு டெசிஷன் மேக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு மூணாம் பாவத்தில் குரு இருக்கிறது அப்படின்றது ப்ளஸ்ஸாக மைனஸாக பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நாலாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார். நாலாம் பாவத்தில் இருக்க சுக்கிரன் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் நாலாம் பாவத்திலே இருப்பார். அந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படிம்பாங்க. பொதுவாக சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு கம்ஃபர்ட் அப்படின்றத கொண்டு வந்துருவார். அந்த ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட் அப்படின்றது 10 பைசா கம்ஃபர்ட்டானா இருக்கலாம், இல்லை 10,000 ரூபாய் கம்ஃபர்ட்டானா இருக்கலாம். பட் ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட். உதாரணத்துக்கு நான் வந்து பாருங்க, இப்போ ஒரு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஃபேமிலியில் ஊரில் இருக்காங்க, எனக்கு டெய்லி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு அல்சர் ஆயிடுச்சு அப்படின்னு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்போது எங்கள் மனைவி வந்துட்டாங்க. வந்து எனக்கு வீட்டு சாப்பாடு நான் வீட்டில் இருக்கும்போது எப்படி சமைச்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரி சமைச்சு கொடுக்குறாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க. இந்த சின்ன எக்ஸாம்பிளை நீங்கள் உங்களோட கம்ஃபர்ட் எந்த விதத்தில் சுக்கிர பகவான் அதாவது டெவலப் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்றத பொருத்தி பார்த்துக்கலாம். அப்போ 14ஆம் தேதி வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு முதல்ல இருந்ததை விட கம்ஃபர்ட்டாக இருக்கேன்ப்பா, சௌரியமாக இருக்குப்பா, பரவாயில்லை, என்னோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கும் மேலே அது தாயார் ஸ்தானமோ அப்படின்றதுனால தாயாருக்கும் எனக்குமான உறவு ஒரு நல்ல உறவாக அமையும். தாயாருக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருந்துச்சுங்க, அந்த உபாதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது வந்துருச்சு. அம்மா ரொம்ப படுத்த படுக்கையாக இருந்தாங்க, இப்போ பரவாயில்ல நல்லா இருக்காங்க. அந்த விதத்துலையும் எனக்கு கம்ஃபர்ட் அப்படின்றத சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் முன்னமே சொன்னேன், செப்டம்பர் 14ஆம் தேதி அவர் அஞ்சாம் பாவத்துக்கு போறார். அஞ்சாம் பாவத்தில் வந்து பாருங்க, ஆல்ரெடி சூரியன் இருக்காங்க, புதன் இருக்காங்க, கேது இருக்காங்க. இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சாம் பாவத்துல சூரியன், புதன், கேது இருக்கிறது அப்படின்றது என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, நம்ம பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பத்து நம்மளுக்கு வரத்துக்கான ஒரு ஆப்ஷன் நம்மளோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் நம்ம எதையோ ஒன்று யோசிப்போம், எதையோ ஒன்று யோசிச்சு கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம ஒரு செயல் ஆற்றுவோம். அந்த செயல் ஆற்றுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பூர்வீக சொத்து பத்து வரலாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க ரீதியாக நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குங்க. என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால குழந்தைங்களோட பிரச்சனையை நான் டேக்கிள் பண்ணிட்டேன் அப்படின்னு சில மேஷராசி அன்பர்களுக்கு வரலாம். பிள்ளைங்களை வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணுறேங்க, லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், பெருசாக கிடைக்கல. அப்போ பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கான பிராப்தமும் ஏற்படும் இந்த மாசத்துல, அதாவது செப்டம்பர் மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு எங்கள் அப்பானோட சப்போர்ட் இருக்குது, எனக்கு வந்து பாருங்க எங்கள் மாமனோட சப்போர்ட் இருக்குது, நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், என்னோட ஹையர் அஃபிஷியல்னோட சப்போர்ட் இருக்குது, அதனால் நான் பிள்ளையை ஃபாரின் அனுப்பிச்சேன். இந்த மாதிரி நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன மாதிரி செப்டம்பர் 14ஆம் தேதி சுக்கிரன் இந்த அஞ்சாம் பாவத்தில் வந்து சேர்றார். அப்போ சுக்கிரன் அஞ்சாம் பாவத்தில் வந்து சேரும்போது பிள்ளைங்களால் மகிழ்ச்சி, பிள்ளைங்களால் சந்தோஷம், பிள்ளைங்களால் பெருமை. அட நீங்கள் வேறம்மா, எங்கள் பிள்ளை எனக்கு பிள்ளையை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா என் பிள்ளை எனக்கு வரமா இல்லை சாபமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் பிள்ளைங்களோட பிரச்சனைகள்லேருந்து மீளுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ பிள்ளை வந்து பாருங்கள் காலேஜுக்கே போக மாட்டேங்குது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மெடிசன் சீட் வாங்கி கொடுத்தேன், பையனை MBBS ஆக்கி டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பையன் காலேஜ் போனால் தானேங்க, காலேஜே போக மாட்டேன்றான். பாஸ் ஆகிறது ஃபெயில் ஆகிறது ரெண்டாவது, காலேஜுக்காவது போகணும்ல, கவலைப்படாதீங்க காலேஜ் போவான். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் பிள்ளைங்களால் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்றத அஞ்சாம் பாவத்து சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் 14ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்தில் செவ்வாய், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய். பொதுவாக ராசியாதிபன் ஆறாம் பாவத்தில் மறையிறது அப்படின்றது கெடுபலன்களை கொடுக்குமேம்மா அப்படின்னு கவலைப்படாதீங்க, அவரோட பார்வை உங்கள் ராசியில் இருக்கு. அப்போ இந்த ஆறாம் பாவத்து செவ்வாய் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது கொடுப்பாரு. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி பாருங்க, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது வரத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு ஜுரம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போய் வைத்தியம் பண்ணிக்க மாட்டோமா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்றும் பெரிய லெவலில் நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பெரிய லெவலில் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டாம். அதாவது ஆறாம் பாவத்தில் செவ்வாய் இருக்க வரைக்கும் பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க அப்படின்ட்டு சொல்லலாம். அப்படி மீறி கடன் வாங்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரியனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி வந்து செவ்வாயோட, அதாவது ஆறாம் பாவத்தில் உட்கார்றாங்க.
செவ்வாய் வந்து 13 பிரிஞ்சிடுவார். செப்டம்பர் 16ஆம் தேதி 6ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றாங்க. 6ஆம் பாவத்தில் இந்த சூரியனும் புதனும் வந்து உட்காருது. செப்டம்பர் 15 புதன் வந்துருவார், செப்டம்பர் 16 சூரியனும் ஒரு பின்னாடியே வந்துருவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இந்த புத் ஆதித்ய யோகத்தினால நல்லது நிறைய நடக்குமா கெட்டது நிறைய நடக்குமா அப்படின்னு கேட்டால், புதன் கன்னியில உச்சமடைகிறான். உச்சமான புதன் சூரியனோட இணையிறான். ஆனால் என்ன, சனியனோட வக்ர பார்வை அவங்க மேலே இருக்கு. அப்போ நம்மளுக்கு நல்லது கெட்டது அப்படின்னு நிறைய நம்ம யோசிக்கிறத விட நமக்கு வந்து பாருங்க, தானுன்ற கர்வம் மேலோங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து கொஞ்சம் முரடாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அதை கொஞ்சம் காஷியஸாக இருங்க. பெருசாக வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் 13ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கலத்திர ஸ்தானத்துக்கு வந்துருவார். அப்போ செப்டம்பர் 13 வரைக்கும் தான் நம்ம வந்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். 13ஆம் தேதியே கலத்திர ஸ்தானத்தில் வந்துட்டார். ஐயோ, கலத்திர ஸ்தானத்தில் செவ்வாயாச்சேம்மா, நான் எனக்கும் என்னோட பார்ட்னருக்கும், அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நிறைய கருத்து வேறுபாடு வருமே, நாங்களும் அவங்களும் 2 மணி நேரம் பேசினா 2 பேரும் அடிச்சுப்போமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விதத்தில் அது உண்மைதான். இன்னொரு விதத்தில் பெரிய லெவலில் நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்குது, குரு மங்கள யோகம் அப்படின்றது. அப்போ பெருசாக நெகட்டிவ் ஒன்றும் வந்துடாது. உங்களோட லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி பெருசாக கவலைப்பட வேண்டாம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து லாபஸ்தானத்தில் ராகு, அதாவது 11ஆம் பாவம் ராகு. பொதுவாக லாபஸ்தான ராகு அப்படின்றவர் நம்ம என்ன தொழில் செய்கிறோம் அப்படின்னால அந்த தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத கொண்டு வந்துருவார். ஆனால் இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது என்னுடைய மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடமும் தானே இருக்குது அப்படின்னா ஆமாம். அப்போ ராகு அங்கே உட்கார்ந்து எனக்கும் என்னுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு ப்ராப்ளம் வருமா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமா அப்படின்லாம் நினச்சி பயப்படுறீங்க அப்படின்னா அப்படி பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னாலும் நல்லது மட்டுமே வரும், கெடுபலன்கள் வராது. காரணம் என்ன, குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது. அப்ப தொழில் ரீதியாக அதீத லாபம் அப்படின்றத மட்டும்தான் வந்து ராகு கொடுப்பாரு. உங்களோட மூத்த சகோதரர்களோட பெரிய அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வராது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துல சனி, சனி 7 நாட்டு சனியா இருக்காரு. சனி 7 நாட்டு சனியா இருக்காரு. அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அது ஒரு பெரிய ரிலீஃபுங்க. நம்மளோட லோடு வந்து பெரிய அளவுக்கு குறைஞ்ச மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபீல் பண்ணுவோம். அதாவது நெஞ்சு மேலே ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி வச்சிருந்து இப்போ இறக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வந்து மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். பட் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் வக்ர நிவர்த்தியான பின்னாடி திருப்பி காம்ப்ளிகேஷனை கொடுப்பாரேம்மா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நவம்பர் மாதம் 27ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி the game starts now அப்படின்ற மாதிரி திருப்பி அவர் ஓட ஆரம்பிப்பார். திருப்பி நம்மளுக்கு சில பல காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாரு. அது அந்தந்த மாதம் என்னென்ன பரிகாரம் அப்படின்றத பார்த்துக்கலாம். சரி, இப்போ இவர் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையோ இவர் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 10 and 11. உதாரணத்துக்கு நான் ஒரு தொழில் செய்கிறேன், என் கூடவே தான் என் ஃப்ரெண்டும் வந்து ஒன்றா படித்தோம், ஒன்றா தொழில் ஸ்டார்ட் பண்ணோம். அவன் பயங்கரமாக சம்பாரிச்சிட்டான், நான் ரொம்ப வந்து கம்மியாக சம்பாதிக்கிறேனே, நானும் அவனை மாதிரி தொழில் வந்து சூப்பராக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நானும் அவனை மாதிரி நிறைய லாபம் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அவனுக்கு 10 வீடு இருக்குது, எனக்கு ஒரு வீடு கூட சொந்த வீடு இல்லை. இப்படி நமக்கு நம்ம தொழில் ஸ்தானம் குறித்தோ லாபம் ஸ்தானம் குறித்தோ நிறைவேறாத ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள் நிறைய ஒரு 100 இருக்கு அப்படின்னா அதுல 1-2 சனி பகவான் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஆக உங்களுக்கு வந்து பாருங்க, மேஷ ராசி அன்பர்கள் இந்த ஒவ்வொரு பாவத்திலையும் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, அதுக்கான என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ ஆன் the whole இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால், நம்மளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது வேண்டாம், கொஞ்சம் முரட்டுத்தனம் வரும், இதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இந்த பொதுவான பலன் முழுசும் நடக்குமா? உங்கள் சுய ஜாதகம் எடுத்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. தசநாதன் நல்ல பாவத்தில் இருக்கானா? அப்படி நல்ல பாவத்தில் இல்லை அப்படின்னா கூட குருனோட பார்வை இருக்கா, என்ன புத்தி இருக்குது, புத்திநாதன் நல்ல பாவத்தில் இருக்கானா, இதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு என்ன பலன் வரப்போகுது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கும் மேலே இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறோம், உங்ககிட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணணும் பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.